வணக்கம் சோழ நண்பர்களே. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று. காரணம், குரு பெருமளவில் கெடுதல் செய்கிறதில்ல, நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இதுவரைக்கும் ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அடுத்த ஒரு காலத்திற்கு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ரிஷபராசிக்கு குருவானது அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் செயல்படக்கூடியவங்க. அப்படிப்பட்ட குருவானது ஜென்ம ராசியில் இது வரைக்கும் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய நிலைகளில் ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு படிப்படியான முன்னேற்றங்களை கொடுத்துட்டு வரும். இருந்தாலும் மன ரீதியாக திருப்திகரமாக இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். எல்லாம் ஓகே தான், எல்லாம் சரியாக கொண்டு தான் இருக்குது. எப்போப்பட்ட கஷ்டங்கள்லாம் பார்க்கும்பொழுது இப்போது நிலை நல்லபடியாகத்தான் இருக்குது. இருந்தாலும் மனசு திருப்திகரமாக இல்லை, நம்ம நினச்ச மாதிரி ஒரு நிலைக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு மனக்குறைகள் ஏராளமான ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கு மெயின் காரணமாக இருந்தது குரு தான். ஏன்னா கிரகாதிபத்திய வகையில் குருவான சாத்வீக குணம் படைத்தவங்க. ஸோ அவங்க ராசியிலே இருக்கும்பொழுது எதற்குமே அலட்டி கொள்ள முடியாது. சரியோ தவறோ நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே ஒரு நடுநிலை தவறாத மனநிலையைத்தான் அந்த குருவானது கொடுத்துட்டு. அதனால் வாழ்க்கையில் பெருசாக சுவாரஸ்யம் அப்படிங்கிறது இருக்காது. இது வந்து பொதுவான அமைப்புகள் தான். வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல விதமாக இருந்தாலும் சரி, மோசமான நிலைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே பக்குவமாக அனுசரித்து போகக்கூடிய மனநிலையை அந்த குரு பகவான் கொடுத்துட்டு வந்தாங்க. பட் அதே நேரம் வாழ்க்கையில் அந்த பூரிப்பு, மன திருப்தி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கார். ஒரு சாத்வீக வாழ்க்கையை தான் வாழ வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பல விதங்களும் ஒரு சாதகமான நிலைகளை கொடுத்துட்டு வரும். குறிப்பாக இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகளே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு தான் எல்லாமே கொஞ்சம் சூட்டபிளாக அமைஞ்சிருக்கு. பெருசாக எந்த ஒரு குற்றம் குறை சொல்கிறதுக்கும் இல்லை. ஏற்கனவே இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் தமிழ் வருடப்பலன்கள் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே இதை சொல்லியிருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் ஒரு கேம் சேஞ்சிங்காக இருக்கும். மேலே அவங்கவுங்களோட வயது நிலைகளுக்கேற்ப காரண காரியங்களோடு சில மாற்றங்களை கண்டிப்பாக இந்த வருடம் உங்களால் பார்க்க முடியும். குறிப்பாக உங்களுடைய சுய முன்னேற்றம் சார்ந்த விஷயங்களில் அதற்கான பங்களிப்புகள் அதிகமாக இருக்கும். நினைத்ததை செய்யக்கூடிய மன உத்வேகம் என்பது ரிஷபராசிக்காரங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். காரியத்தில் கருத்தாக இருக்கக்கூடியவங்க காரியத்தால் மற்றவங்களை கவர்ந்திருக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபட செய்யவும் செய்வாங்க. உண்மையிலே இந்த காரிய ரீதியான விஷயங்களில் ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு செயல்பட்டுட்டு இருக்கும். எதையோ யதார்த்தமாக செய்ய போக அது எதுவோ மாறி எதிர்பாராத ஆதாயங்களும் அனுகூலங்களையும் அதன் மூலமாக பெறக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. இதற்கு மூல காரணக்கர்த்தாவாக இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கும். அதாவது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு வினோதமான அமைப்பு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டது துலங்கும்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் எதையோ செய்ய போக, அதாவது அவங்க ஒரு பிளான் வச்சுருப்பாங்க, ஆனால் செய்ய போகும்பொழுது எல்லாமே வேறு விதமாக மாறிடும். ஆக எதையோ செய்ய போக அது எதுவோ மாறி அதோட அவுட்புட்டே பார்த்திங்கன்னா வேறு என்னென்னமோ இருக்கும், அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இருக்காது. ஆனாலும் அது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உபயோகரமாக முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களாக மாறி வரும். அப்பேற்பட்ட ஒரு காரிய ரீதியான ஒருவித குருட்டு அதிர்ஷ்டம் என்பது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் செயல்பட்டு இருக்கும். தவிர ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய கரியர் பேஸ்டான விஷயங்களில் பல சாதகமான அமைப்புகளும் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் என்பது தாராளமாக உருவாகும். சும்மா இருக்கிறவங்கள கூட எதையாவது ஒரு வேலையை செய்ய வச்சு அதில் அவங்களுக்கான அடையாளத்தை உருவாக்கி கொடுக்கறதுல இந்த வருட கிரகங்களுடைய பங்களிப்புகள் முக்கியமானதாக இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கே பார்த்திங்கன்னா இனி சும்மா இருக்கிறது அப்படிங்கிறதே பிடிக்காது. எதையாச்சும் ஒன்று செஞ்சிடணும். அதுவும் குறிப்பாக மற்றவங்க கவரக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சிடணும், மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணிடணும், மற்றவங்களை நம்ம திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஏதோ ஒரு காரியங்களை அவங்க ஈடுபடுத்த வச்சுட்டே தான் இருக்கும். அதற்கான உங்களுடைய முயற்சிகளில் கட்டாயமாக ஏதோ ஒரு வகையில் நற்பலன்களையும் அனுகூலங்களையும் பெறக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் முழுமையாக உண்டு. அதே போல் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ரிஷபராசிக்காரங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இதன் காரணமாக சிலருக்கு குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலை கூட ஏற்படலாம். குறிப்பாக குடும்ப ரீதியான விஷயங்கள்னு வரும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் இருக்கும். அதாவது குடும்பத்துக்குள்ள சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் செயல்பட்டுட்டு தான் இருக்கும். இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் பெருசாக ஈடுபாடுகள் அப்படிங்கிறத காட்ட மாட்டாங்க. முழு ஃபோக்கஸுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல தான் இருக்கும். அதனால் இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெருசாக சங்கடம் கொடுக்க போகிறதில்ல. அப்படியே சங்கடம் இருந்தாலும் அதை பெருசாக கண்டுக்க போகிறது கிடையாது. அது வரும் போக ரொம்ப கேஷுவலாக இருக்க ஆரம்பிச்சோம். ஆனால் பெருசாக பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எதையாச்சும் ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. மற்றபடி குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்கும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் பிடிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது கேர்லெஸ்ஸாக இருக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. அதை காட்டிலும் சில விஷயங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பொருளாதார நிலை ரிஷபராசிக்காரங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் முழுமையாக விலகும். காசு பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் வாங்கி சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வருடம் ஒரு சாதகமான வருடம்னு சொல்லலாம். இப்போ இந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக லோன் போட்டு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பட் அதுவே இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்கள், இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில் இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாகத்தான் இருக்கும். மோசம்னு சொல்கிறதுக்கு இல்லை, பட் அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சாதகமான வகையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு வேலை செய்யும். உடல்நல ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மனசில் தைரியம், நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதாக இருந்தாலும் சமாளிச்சிடலாங்கிற மன தெளிவோடு அவங்க செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், மன ரீதியான சங்கடங்கள் முழுவதுமாக விலக ஆரம்பிச்சிடும். அண்ட் குடும்ப உறவுகளுக்குள்ள கொஞ்சம் சலசலப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் வகையில் கொஞ்சம் அலைச்சல்கள், சிரமங்கள் இருந்துட்டு வந்திருக்கும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள்லாம் இப்போ சமீப வருடங்களில் பார்த்து வந்திருப்பீங்க. குழந்தைகளுக்காக கொஞ்சம் மெனக்கிட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஏற்பட்டு இருக்கும். பட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வகையில் சரி, கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளேயும் சரி, ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை செஞ்சுக்கிட்டும் இருக்கும். மாணவர்கள் கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்குதவாது அப்படிங்கிற ஒரு நிலையை ரிஷபராசி மாணவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதாவது கல்வி வித்தைகளில் நல்ல வித்வத்தன்மை பெறக்கூடிய அமைப்புகளை அவங்களுக்கு கொடுக்கும். ஆனால் யதார்த்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நார்மலான அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தெல்லாம் பெருசாக ஈடுபாடு, அவங்களுக்குன்னு ஒரு புதிய விஷயங்களை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. அதில் பல விஷயங்களும் கற்று உணர்ந்து திறமை அவங்களுக்கு ஏற்படும். அதாவது அவங்களாகவே தன் சொந்த முயற்சியில் எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய திறன் பெற்றவங்களாக அவங்க இருப்பாங்க. ஆக ரிஷபராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அறிவுத்திறன் என்பது சிறப்பாக வேலை செய்யும். நார்மலாக இருக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் குடும்பத்துக்குள்ள பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இவங்க விஷயங்களில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் அவ்வப்போது வந்துட்டு போகும். பெருசாக பாதகமான சூழ்நிலைகள் இருக்கிறது இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். குறிப்பாக உடன்பிறப்புகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பல விதங்களையும் ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்குது. குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப தனிப்பட்ட வாழ்க்கை முன்னேற்றங்களை பெறக்கூடிய அமைப்புகளை பெறக்கூடிய குரு பெயர்ச்சியாக இது அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.